Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இப்ப நமக்குள்ள காணப்படுற ஒரே ஒரு பாவத்தை மேற்கொண்டா நமக்கு பிசாசு மேல எவ்வளவு அதிகாரம் கிடைக்கும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு ஒரு பாவத்துக்கு நம்ம அடிமையா இருக்கும்போது அது அது சம்பந்தமான அந்த பிசாசு வந்து நம்ம மேல அதிகமா வந்து ஆளுகை செய்யும்.
அதாவது ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஒவ்வொரு பிசாசு இருக்கு.
உம்
ஆசீர்வதிக்கிறதுக்கு ஒரு பிசாசு இருக்கு, குழந்தை கொடுக்குற மாதிரி சொல்றதுக்கு ஒண்ணு இருக்கு, அழிக்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு, அந்த மாதிரி கெடுக்கிறதுக்கு ஒண்ணு இருக்கு, ஞானத்தை கொடுக்கறதுக்குன்னு ஒரு பிசாசு இருக்கு.
விக்கிரகத்துல விக்கிரகத்துல
ஆனா அதுக்கு எந்த பவரும் கிடையாது, நம்மகிட்ட இருந்து வாங்கி தான் அது கொடுக்குது.
உம்
அதுதான் அந்த மாதிரி கேட்டகரி வைஸா எல்லா விக்கிரகமும் இருக்கு.
உம் இப்ப நம்ம விக்கிரகமே இல்லாட்டினாலுமே, இப்ப உங்களுக்கும் விக்கிரகம் சம்பந்தமே கிடையாது, பியூரா நீங்க கிறிஸ்டியன் தான், அப்படியே அந்த பழைய உடன்படிக்கை நீங்க முடிச்சிட்டாலுமே பிசாசு மேல உங்களுக்கு ஆளுகை வருமானம் வரும், நிச்சயம் வரும். எப்பன்னா ஏதோ ஒரு பாவத்துக்கு நீங்க ரொம்ப அடிமையா இருக்கும்போது நிச்சயமா அந்த பிசாசால உங்களுக்கு வந்து அடிமை அடிமையா தான் நம்ம வந்து இருப்போம்.
ம்.
அப்ப வந்து அந்த ஒரே ஒரு குறிப்பிட்ட பாவத்தை மேற்கொள்ளும் போது நமக்கு ஒரு பெரிய அதிகாரம் வந்து கிடைக்குது.
ம்.
அதிகாரம்னா நமக்கு ஒரு பெரிய அத்தாரிட்டி, அத்தாரிட்டி வரும்போது சேர்ந்து பவரும் வரும். அதாவது ஒரு சீட்டு, அந்த பொசிஷனுக்கு ஏத்த பவர் சொல்லுவாங்கல்ல.
ம்.
ஏன் வந்து எல்லாருமே அந்த பதவி ஆசை வந்து இது பண்றாங்கன்னா, அந்த பதவி கிடைக்கும் போது அந்த பவர் அவங்களுக்கு வரும். அதுதான் வந்து எல்லாருடைய ஆசையும்.
ஆமா,
அப்ப நமக்கும் அப்படிதான், நமக்கு இந்த லைஃப்ல வந்து ஒரு பெரிய அத்தாரிட்டி வேணும், அதிகாரம் வேணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அந்த பிசாச ஃபர்ஸ்ட் நம்ம மேற்கொள்ளணும்.
கண்டிப்பா. நீங்க பாவம் பாவம்னு சொன்னதுனால நீங்க வந்து என்னமோ நம்ம பெரிய பாவம் பண்ண போறோமா, நான் அப்படிலாம் செய்யலையே அப்படின்னு நினைக்க கூடாது.
உம்
மன்னிக்கக்கூடிய பாவங்கள்னு சொல்லி சுபாவங்கள்ல நிறைய இருக்கு.
உம்
அந்த பாவங்கள் மூலயமா தான் பிசாசு உங்களை ஆளுகை செய்ய வரும். அது நமக்கு தெரியாது. நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டோம், சர்ச்சுக்கெல்லாம் போறோம், நல்லா ஜெபிக்கிறோம், செய்யறோம், ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது அப்படின்னா, இந்த பாவங்கள், சின்ன சின்ன பாவங்கள் தான் உங்க வாழ்க்கையில அது பூந்து விளையாடும். அதை தான் நம்ம இப்ப பாக்குறோம்.
நம்ம ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். ஒன்னு சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி மூணுல இருக்கு. இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது.
இதுல வந்து என்ன சொல்றது பாருங்களேன், முரட்டாட்டம் பண்ணுவது விக்கிர ஆராதனைக்கு சமமானது. நீங்க ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டவரை தான் ஆராதிக்கணும். நீங்க அப்படிதான் ஆராதிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க சர்ச்சுக்கு போறீங்க, ஆராதிக்கிறீங்க, ஒர்ஷிப் கேட்கறீங்க, எல்லா செய்தியும் கேட்கறீங்க, பண்றீங்க. ஆனா ஒரு சின்ன சுபாவம் முரட்டாட்டம் பண்றது, கீழ்ப்படியாமை, வாக்குவாதம் பண்றது, இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஆண்டவருக்கு ஆராதனை பண்ணாம விக்கிர ஆராதனை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுதான் அந்த வேத வசனம் சொல்லுது. நீங்க வந்து சாதாரணமா உங்களுக்கு நீதியா கூட இருக்கலாம், நியாயமா கூட இருக்கலாம்.
ம்.
நீங்க வந்து வாக்குவாதம் பண்ணுவதோ, சண்டை போடுறதோ, கீழ்ப்படியாம முடியாது எனக்கு தெரியும் அப்படின்னு வீம்பு பண்றதோ, பிடிவாதம் பண்ணதோ, இதுதான் முரட்டாட்டம் பண்ணுவது.
ம்.
இந்த முரட்டாட்டங்கிற சுபாவத்தினால நீங்க ஆண்டவரை தான் ஆராதிக்கிறேன்னு நினைச்சிட்டு போறீங்க.
ம்.
ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, விக்கிரகத்துக்கு நீங்க ஆராதனை பண்றீங்கன்னு அர்த்தம். நீங்க பத்து வருஷம் இருபது வருஷமா இருக்கலாம், ஆனா இந்த சுபாவத்தை நீங்க விடல அப்படின்னு சொன்னா இருபது வருஷம் ரட்சிக்கப்பட்ட பிறகும் கூட நீங்க விக்கிர ஆராதனை தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம். ம். இதுல ஒரு டீப்பான ஒரு சத்தியம் இருக்கு. நம்ம வந்து நினைக்கிறோம் நம்ம என்ன சின்ன சின்ன இதுதானே பண்றோம்னு, ஆனா உண்மையாமே அது ஒரு மேக்னெட் மாதிரி. இப்ப நம்ம அன்னைக்கே நம்ம அந்த வீடியோல பார்த்தோம், அது எப்படி அந்த ஒட்டிக்கும்ல, அந்த மாதிரி நம்ம அந்த சுவாவம் இருக்கும்போது அந்த சுவாவத்துக்கு கண்ட்ரோல் பண்ற ஒரு பிசாசு இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து ஈஸியா நம்மளோட வந்து இணைஞ்சுக்குது.
ம். ம். ம்.
இணையிற மட்டும் இல்லாம இப்ப ஒருத்தவங்க படுத்திருக்காங்க, அவங்க காலை நம்ம மேல தூக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிசாசு வந்து நம்ம மேல வந்து அதிகாரம் ஒரு அடிமை மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுது.
அது அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுது. ஒரு உதாரணத்துக்கு பண்ணால், ஒரு சகோதரிக்காக நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணும்போது அவங்க வீட்டில் வந்து பொறாமைங்கிறது ரொம்ப அதிகமாக காணப்படுது.
ம்.
அந்த ஆவியே சொல்லுது, இவ பொறாமை இருக்கிறதுனால, இவ பொறாமைப்படுறாள், பண்ணான்னா நான் வந்து உட்காருவேன்ல, எப்போ பொறாமைப்படுறாளோ அப்போல்லாம் நான் வந்து உட்கார்ந்துக்கிடுவேன்ல மேலே, நான் தானே எல்லாமே செய்கிறேன், நான் தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லுது.
ம். ம். ம்.
அப்போ இவங்களுடைய சுபாவம் ஆண்டவர் பிள்ளை தான்.
ம்.
ஆண்டவருடைய பிள்ளைக்காக அவங்க நிறைய பிரயாசப்படுறாங்க, செய்கிறாங்க. ஆனால் அந்த அந்த விக்கிரகம் நீங்கள் சாதாரண பொறாமை தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறது, அந்த பொறாமையினால அந்த பொறாமை சம்மந்தப்பட்டதான விக்கிரகம் வந்து உட்கார்ந்து மேலே நம்மளே ஆளுகை செய்யுது.
ம். இதே மாதிரிதான் நம்ம எந்த ஒரு பாவத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த பாவத்தை ம- ஆனா இப்ப இதே வந்து அந்த சகோதரி ஓகே எனக்கு இனிமே பொறாமையே வேண்டாம், நம்ம பொறாமைப்பட்டு என்ன ஆக போகுது, நம்ம நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பொறாமைப்படுறதுனால மத்தவங்க ஆசீர்வாதம் ஒண்ணும் குறைய போறது கிடையாது.
ம்.
அதான் உண்மை. வந்து அவங்க ஆசீர்வதிக்கப்படுறவங்க ஆசீர்வதிக்கப்படதான் செய்ய போறாங்க. நம்ம ஒரு மேல ஒருத்தவங்க மேல பொறாமைப்படுறதுனால வன்கண் வைக்கிறனால யாருடைய ஆசீர்வாதமும் இங்க குறைய போறதே கிடையாது.
ம்.
அது நமக்கு தான், நம்ம நம்மளே நம்முடைய ஆசீர்வாதத்தை குறைக்கிறதுக்கு தான் அது வழிவகுக்கும். இதே மாதிரிதான் மன்னிக்காததும் ஆண்டவர் வந்து கற்றுக்கூட மன்னிக்காதது வந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை குறைச்சுதான் இருக்கும்.
ம். ம்.
நீங்க வந்து நினைக்கிறீங்க நான் மன்னிக்காம கசப்ப நான் கடைசி வரைக்கும் வச்சுட்டு இருப்பேன்னா, நீங்க பெரிய பெரிய பாரத்தை நீங்க எக்ஸ்ட்ரா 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 நம்ம தூக்கிட்டு வந்து அலையிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு பாவமும் நம்ம நினைப்போம் இச்சை வந்து யாரும் நம்ம பார்க்காம தானே நம்ம இச்சை அந்த பாவத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த இச்சையின் ஆவி வந்து அதுக்கு வந்து நல்லா தெரியும், இவன் நம்ம கேட்டகரி அப்படின்ற மாதிரி அது வந்து தாராளமா வந்து நம்ம மேல வந்து உட்கார்ந்து.
ம்.
அப்ப அதை தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஒரு முறை கூட ஒரு வாலிப பையன் வந்து வந்திருந்தாங்க. அப்ப வந்து அந்த பையனுக்கு வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஸ்பிரிட் தான், அது வந்து பயங்கரமா போராடிட்டு இருந்துச்சு. அப்ப வந்து பொதுவாவே நாங்க என்ன சொல்வோம்னா, எந்த ஒரு டெலிவரன்ஸ் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து நீங்க உங்க சைட் நீதியே நியாயமே இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாரையும் மன்னிச்சிடணும். யார் மேல உங்களுக்கு கசப்பு இருக்கோ அதை வந்து நீங்க மன்னிச்சிடணும்.
நாங்கள் அதுக்கு ஒரு டைம் கொடுத்து அவங்கள மன்னிக்க வச்சு, பேரை எழுத வச்சு, மன்னிக்க வச்சு, மன்னிச்சு நாவினால் அறிக்கையிட பண்ணி தான் நாங்கள் அடுத்த பகுதிக்கு நம்ம கொண்டு போவோம்.
உம் உம் அப்ப வந்து அந்த டைமே வந்து கசகசன்னு ஆயிடுச்சு. அப்ப வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போது, இல்ல எங்க அம்மாவால வந்து ஒருத்தவங்களை வந்து மன்னிக்கவே முடியலன்னு சொல்றாங்க, நாங்க வந்து சொல்றோம் மன்னிச்சிருங்க, எப்படியாவது மன்னிச்சிருங்கன்னு சொல்றோம், ஆனா அவங்க இருதயத்துல வந்து என்னால இது முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. சரி, நாங்க எடுத்து சொன்னோம், இந்த மாதிரி மன்னிப்பதுனால என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கு, நீங்க மன்னிக்கும் போது உங்க பையனுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும், மன்னிப்புன்றது அவங்களுக்கு கொடுக்கறத விட இது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம், விடுதலை, இதெல்லாம் நாங்க சொல்றோம், பயங்கரமா கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆனாலும் ஆவியானவர் எவ்வளவுதான் நமக்கு இது பேசினாலும் என் இருதயத்தை நான் கடினப்படுத்திட்டே தான் இருப்பேன்னு சொல்ற மாதிரி அவங்க வந்து பயங்கரமா கடினப்படுத்தியே வச்சுட்டாங்க.
ம். நாங்க அந்த அம்மா கொஞ்சம் சரி பரவாயில்ல நம்ம ஜெபமா தான் பண்ணிடுவோம், இந்த பையனுக்குடைய விடுதலை நம்ம வாங்கிக்கிடுவோம், அந்த அம்மா மணி காட்டாம பரவாயில்லன்னு சொன்னா, ஆனால் கடைசி வரைக்கும் அந்த நூறு பர்சன்ட் விடுதலையே அந்த பையன் பெற்றுக்கொள்ள முடியலை.
உம் உம் உம்
ஏன்னா அந்த மன்னிக்கிறது ஆண்டவரை தெளிவா சொல்றார், நீ மன்னிச்சுட்டா உன் பிள்ளைக்கு நான் கொடுத்துருவேன் அப்படின்ட்டார்.
உம் ஏன்னா அந்த பிரச்சனையும் அந்த ஒரு ஒரு கனெக்டடான பிரச்சனை, அந்த குடும்பம் முழுசும் பிரச்சனை. அப்ப ஆண்டவர் வந்து எங்களை வெளிப்படுத்திட்டே இருக்காரு, இந்த குடும்பம் முழுவதும் சரியானா மட்டும்தான் இந்த பிசாசை நம்ம எதிர்க்க முடியும், இல்லைன்னா அவன் ரைட்ஸ் கேட்பான்.
ம்.
இதான் அநேகருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அவன் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பிசாசு வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணும்.
ம். ம்.
இப்ப அந்த ஏதேன் தோட்டத்தை பிசாசால எடுக்க முடியாது, ஆதாம் பாவம் செஞ்சா மட்டும்தான் அதை எடுக்க முடியும். அதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஏதேன் தோட்டத்தை அவனா வந்து அபகரிச்சிருக்கலாமே, அபகரிக்க முடியல அவன். அதனாலதான் ஆதாம பாதாமி ஏவாளி பாவத்தை விள வச்சு அந்த ஏதேன் தோட்டத்தை பறிச்சான்.
அதை ஆளுகை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சது.
அவனுக்கு தேவை ஆளுகை, அதிகாரம் தான். அந்த இடத்துக்கு மட்டும் மனிதன் தேவை.
அதுக்கு பயன்படுத்துறதுக்கு ஒரு மனிதன் தேவை இருக்கார்.
நம்ம இடம் கொடுக்கும் போது ஈஸியா வந்து சத்துரு வந்து நம்ம மேல வந்து அதிகாரத்தை எடுத்துக்கொள்றோம். இப்ப இன்னைக்கு கூட நீங்க வந்து நினைக்கலாம், என்னை வந்து யாருமே ஒரு மாதிரி என் குடும்பத்துல வந்து என்னை வந்து சரியா ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இல்ல எனக்கே ஒரு பர்சனல் லைஃப்ல வந்து என்ன என்னை வந்து யாரோ டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சா இதுதான் வந்து அது காரணம். நீங்க நல்லா ஆராய்ஞ்சு பார்க்கணும், எந்த ஒரு குறிப்பிட்ட பாவத்தினால பிசாசுக்கு நீங்களே அதிகாரத்தை, இது நம்மளே வந்து என்ன தெரியுமா சுபாவம்.
ம். அது பாவங்கிறது சுபாவம், சுபாவமா இருக்கலாம்.
உம்
நீங்க கேஷுவலா பழக்கப்பட்டதா இருக்கும், பிறந்ததுலேருந்தே இந்த பழக்கம் தானே, இவங்கன்னா இந்த பழக்கம் இருக்கும்ல, இவங்க கோவப்படுவாங்க, அவங்க கொஞ்சம் பக்குவமா பேசணும் அப்படின்னு உங்களை வந்து கோவப்படுற மனிதனாவே கூட வச்சிருக்கலாம்.
உம் உம் உம்
நீங்க இவங்க கண்டா எரிச்சல் அடைவாங்க, இவங்க பொறாமப்படுவாங்க, இவங்க வன்கண் வைப்பாங்க, சில பேர் கண்டா நம்ம ஒதுங்கி பார்க்கணும்னு இவங்க வன்கண் இருப்பாங்க அப்படின்னு அந்த சுபாவத்தை உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நீங்க பார்த்தா மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும்.
உம் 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 இப்படி நீங்க இது பண்ணும்போது உண்மையாமே நாங்க சொல்றோம், ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நீங்க வந்து அந்த பிசாசுக்கு அடிமையா இருந்திருப்பீங்க. ஆனா வந்து நீங்க அதை ஓவர் கம் பண்ணும்போது நீங்க அவ்வளோ பெரிய ஒரு இதை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ம்.
முக்கியமா அந்த அதிகாரத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அதிகாரம் வரும்போதுதான் பவர் வரும். ஒரு சிஎம் நம்ம சிஎம்மா நம்ம உட்கார வைக்கும் போதுதான் அவரோட சேர்ந்து அந்த பவர் வருது.
அந்த ஏவாள் வந்து எப்போ வந்து இல்லை கீழ்ப்படியாமைங்கிற சுபாவத்தை எப்போ அவ அவ எடுக்கிறாளோ, கீழ்ப்படியாம எடுக்கிறாளோ, அப்பதான் பிசாசு உள்ள வந்து கிரியை செய்யறான்.
உம் அதோடய அவங்க ரெண்டு பேத்துக்கு இருந்த அதிகாரம் போயிடுச்சு.
அதிகாரம் போயிடுச்சு, தானா போயிடுச்சு.
ஆண்டவரே பாருங்க எவ்வளவு மேன்மையா கொடுத்திருந்தாரு. அந்த இதை வந்து செட்டப் பண்ணி எதைனா வந்து இது பண்ணி அவ்வளவு மேன்மையா கொடுத்திருந்தாரு.
ம், ம்,
அது ஒரு நிமிஷத்துல வந்து போயிடுச்சு. இதே மாதிரிதான் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற வந்து நான் நீங்க நினைக்கலாம் நம்ம வந்து பெரிய பெரிய பாவம் ஒண்ணும் செய்யலையே, நான் யோசிச்சு பாக்குற அளவுக்கு என்கிட்ட அவ்வளவு பெரிய பாவம் இல்லையே. ஆனா நம்ம இப்ப சொன்ன மாதிரி இந்த சுபாவங்கள், மன்னிக்காதது, பொறாமப்படுறது, கசப்பு வச்சிருக்கிறது, பெருமையா இருக்குது, இந்த முரட்டாட்டம் பண்ணுதலு, அப்புறம் வந்து இந்த மாதிரிதான் பிறரை குறை சொல்லுதலு, இந்த மாதிரி தன்னுடைய குறை பார்க்காம பிறருடைய குறை பார்க்கறது, இப்படி வந்து நம்மகிட்டே எக்கச்சக்கமா அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், நம்மகிட்ட அப்படியே நிறைய வரும்.
ம். ம்.
ஏன்னா கிறிஸ்தவங்க வந்து வெளிப்பிரகாரமா நடிக்கிறதுல வந்து நம்மள மாதிரி யாருமே வந்து இது பண்ண முடியாது.
ம். நாங்க கூட ஆண்டவர் சித்தம் வந்து அந்த கைவிடப்படைய சுபாவங்கள் கூட நான் உங்களுக்கு இதில் ஸ்க்ரீனில் நாங்கள் காமிக்கிறோம்.
உம் உம் உம்
ஆண்டவர் சித்தம் வந்து அதில் வந்து கைவிடப்பட சுபாவம் நாங்கள் ஒரு முப்பது குறிப்பாக எடுத்திருக்கோம். அந்த முப்பதை நீங்கள் டெய்லி அந்த சுபாவம், இதெல்லாம் இந்த பாவம் தான் இது, இதை நீங்கள் கைவிடப்படணும்.
உம் உம்
ஆண்டவரே நான் அறிக்கை எடுக்கிறேன், அறிக்கை எடுக்கிறேன், நான் நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு அறிக்கை இடும்போது இந்த சுபாவங்கள்லாம் மாறும்.
உம் இன்னொரு ஒரு உதாரணம் கூட இருக்கு. இப்ப வந்து ஒரு சில வாலிப பையங்களாம் இந்த சில படங்கள் பா இதுல என்ன இருக்கு நம்ம டைம் பாஸ் நம்ம பாக்குறோன்ற மாதிரி பாத்துருவாங்க.
ம்.
ஆனா அதுக்குன்னு ஒரு இன்சார்ஜ் ஒரு ஸ்பிரிட் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து அப்படியே ஒரு லெவலுக்கு மேல போகும்போது அது வந்து கண்ட்ரோல் பண்ணிக்குது. அப்படி ஒரு ஒரு இதை பார்த்தோம் நாங்க.
ம். சர்ப்பத்தினுடைய படம், இது அனிமேஷன் படங்கள், ம் அந்த அந்த மாதிரி படங்கள், அனகுண்டா அப்படின்லாம் ப படங்கள் நீங்கள் பார்க்கும்போது அது ஆளுகை செய்யும்.
உம் உம் ஹாலிவுட் படங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது உம் உம்
ஒரு சகோதரி கூட சொன்னாங்க இல்லையா, சர்ப்பத்தினுடைய அது படங்கள் நான் சின்ன வயசுல பார்ப்பேன்.
உம் ஆமா, அவங்க அப்பா வந்து அந்த அந்த படமா போட்டு போட்டு விடுவாங்களாம். அது ஏன் எதனால அவங்க அப்பா அப்படி போட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்க அந்த ஏன்னா விக்கிரகத்துல வந்து அதை ஒரு இதா தெய்வமா தான் வணங்குறாங்க, அதனால மேபி அவங்க அதை போட்டிருக்கலாம். அதை பார்த்து பார்த்து அத அதே ஒரு நாலஞ்சு டைம் பார்த்திருக்காங்க அவங்க வாழ்க்கையிலே. அது ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்க்கவும் அந்த ஸ்பிரிட் ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்குள்ள வந்துருச்சு. அதுவே வந்து டெலிவரன்ஸ் அப்ப சொல்லுது, நான் அந்த படத்தை வந்து விரும்பி விரும்பி நீ பார்த்தேல, பார்த்தனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ நீங்கள் எதை விரும்பி விரும்பி கேட்குறீங்களோ அது சம்பந்தமான பிசாசு உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும்.
உம்
நான் வந்து சின்ன பிள்ளையில ரொம்ப கிரிக்கெட் பார்ப்பேன். சின்ன பிள்ளையில நான் எனக்கு இப்போ கூட சமீபம் வரைக்கும் நிறைய கிரிக்கெட் செய்திகளை பார்த்தோம்னா, வீரர்களை பார்த்தோம்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்வப்படுவேன். ரொம்ப அதில் அடி அடிமையாக இல்லாட்டாலும் ரொம்ப அதை கொஞ்சம் அப்பப்போ தெரிஞ்சுக்க, செய்திகளை தெரிஞ்சுக்கலான்னு.
உம்
ஒரு ஜெபிக்கும் போது ஒரு ஆவி சொல்லுது, நான் கிரிக்கெட் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்தல அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு எனக்கு.
உம் அதனால நம்ம அதாவது அது கிரிக்கெட்டே பார்க்க கூடாதா அப்படின்னா நீங்க பாருங்க இது பண்ண, ஆனா அது இல்லாம என் லைஃபே இல்ல, அதுதான் எனக்கு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வந்து இதாயிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க வந்து அதுக்கு அடி அடிமை தான்.
ம். ம்.
அந்த மாதிரி இது வந்து ஒரு சில இதுக்குதான். அதுக்காக நீங்க வந்து பொறாமை அந்த மாதிரி சுபாவங்கள்லாம் நம்ம பண்ண முடியாது. இப்ப அதுக்காக செ- செய்தியே பார்க்க வேண்டாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு சில பேர் கேக்குறாங்க.
ம்.
நாட்டு நடப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா கொலையா சில பேர் பார்த்துட்டே இருப்பாங்க, இங்க கொலை நடந்துருச்சு, இங்க நடந்துருச்சு. நான் ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
நம்ம சின்ன வயசுல இருந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். கொலை இல்லாதனாலே கிடையாது, கொள்ளை இல்லாதனாலும் கிடையாது. எல்லா பாவங்களும் இல்லாதனால நியூஸ்ல இல்லாமே இருக்காது. ஆனா பயங்கரமா டிஃபரன்ஸ். முன்னாடியாவது நமக்கு பேப்பர்ல வரும், இப்போ யூடியூப் இருக்கனால ஆன் ஸ்பாட் லைவ்லயே வருது.
யூடியூப்ல அப்படியே ரொம்ப ஹெட்டிங்லாம் ரொம்ப பரபரப்பா இருக்கும், உள்ள பாக்குற மாதிரியே தோணிரும்.
பாரு. ஆமா, அந்த கிரைம் நியூஸ் முக்கியமா டெய்லி ஒரு கிரைம் நடக்கதான் செய்யும். ஆனா நீங்க அதுக்கு அடிக்ட் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க வாழ்க்கை ஃபுல்லா நீங்க கிரைம் நியூஸ் தான் நீங்க அதையே பார்த்துட்டே இருப்பீங்க. அதுவும் பயங்கர இன்ட்ரெஸ்டடா.
உங்க சொப்பனங்கள் அதுதான் வரும்.
உம்
நீங்களே ஒரு காலத்துல கிரைம் பண்ணுவதற்கு ரொம்ப ஈஸியா வந்துடும்.
உம் இல்லைன்னா உங்களை சுத்தி உள்ளவங்க இப்படிதானோ அப்படின்ற ஒரு தவறான ஒரு எண்ணம், யாருன்னா நம்மளை என்னன்னாலும் பண்ணிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நிறைய பேர் அந்த டைமென்ஷனுக்குள்ளேயே நீங்க போயிருவீங்க.
அப்ப ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு வந்துடும். ம் ம்
கிரைம் அப்படின்ற ஒரு டைமென்ஷனுக்குள்ளேயே நீங்க போயிருவீங்க. அதனால அந்த பிசாசுக்கு உங்க மேல நீங்களே சேர் போட்டு நீங்களே உட்காந்துக்கோ, நீ என்னை ஆளுகை பண்ணு.
ம் ம் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அர்த்தமா இருக்கும்.
உம்
அப்போ அதெல்லாம் நீங்க விட்டு விலகும் போது தேவனை ஆண்டவரை அண்டி கொள்ளும் போது ஆண்டவருடைய காரியங்கள் சத்தியங்களை நீங்க அதிகமாக நீங்க ப்ரிப்பேர் பண்ணி ஆண்டவருடைய காரியத்தை நான் அடிக்கடி சொல்ற மாதிரி சோத்திரம் பண்ணுவதும் துதிப்பதும் வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் தியானமாவதும் சத்தியத்தை கேட்பதும் இந்த மாதிரி காரியத்தில் நீங்க ஈடுபடும் போது பிசாசனுடைய காரியத்தை சுபாவத்தை விட்டு நீங்க விலகி அறிக்கையிட்டு, நான் இது இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கேன், நான் இது பண்ணக்கூடாது ஆண்டவரே, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, கிருபை தாங்க அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நீங்க விலகும் போது தேவன் ஆண்டவர் உங்களுக்கு அதிகாரம் பண்ணுவார், உங்களை நடத்துவார்.
உம்
பரிசுத்த ஆவியான உங்க மேல கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்து வழி நடத்துவார்.
இப்ப இன்னொரு முறை வந்து ஒரு சகோதரருக்கு வந்து நாங்க இது பண்ணோம். அப்ப வந்து அவங்க ரொம்ப குடி போதை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து பாவ பழக்கங்கள் எல்லாத்துலயும் வந்து அவர் ரட்சிக்கப்பட்டதும் வந்து அந்த ஸ்பிரிட் வந்து போயிடுச்சு. ஆனா ஒரே ஒரு விக்கிரகத்தின் ஆவி மட்டும் அவரை தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. அப்ப நாங்க கேட்டோம், இவர் ரட்சிக்கப்பட்டாரு, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நீ வந்து ஏன் பிடிச்சிட்டு இருக்க?
உம்
எத்தனையோ ஆவிகள் வந்து முன்னாடி போயிடுச்சும் போயிருக்கும், நிறைய போயிருச்சு.
அதாவது விட முடியாத நிறைய பழக்க வழக்கம், குடி பழக்கம், சிகரெட்டு, வேற இச்சையான பழக்கம், நிறைய பழக்க வழக்கம் அவங்களுக்கு அவங்கள விட்டு போயிடுச்சு.
உம் உம் ஆனா ஒரு குறிப்பிட்ட அந்த அதாவது அந்த விக்கிரகத்துக்கும் அந்த சகோதரருக்கும் இடையே ஒரு சுபாவம் வந்து கனெக்ட் பண்ணுது.
ஆஹ் அதை நாங்க பார்த்துருக்கோம்.
அது என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து அதிகமா கோவம் வரும், அப்புறம் வந்து ரொம்ப வந்து சண்டை போட வைக்கும் அந்த ஸ்பிரிட் வந்து, அதாவது உம்
நான் சொல்றதுதான் சரி, நான் சொல்றத நான் சண்டையே போட்டாலும் நான் போட்ட சண்டை கரெக்டு அப்படிங்கிறத சொல்ல வைக்கும் அந்த சுபாவம்.
சொல்ல வைக்கிது. அந்த தாட்டை வந்து அவர் எடுத்து போடவே இல்லை ரட்சிக்கப்பட்ட பரவும்.
இந்த தாட்டை நல்ல நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாது, நம்ம சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து போடாததுனால அதை குறிப்பிட்ட ஒரு பிசாசு வந்து அவங்களோடு ரட்சிக்கப்பட்ட பிறகு பல நாட்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஆண்டவருக்காக நிறைய காரியத்தெல்லாம் பிரயாசப்பட்ட பிறகும் கூட இந்த சுபாவம் மட்டும் மாறல.
உம் உம்
காரணம் என்னன்னா இந்த ஆவி வந்து உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கு.
உம் எனக்கு இது போட்டும், இந்த சுவாவம் போட்டுன்றத அவர் விருப்பப்படல.
ஏன்னா அவரே அதுல விருப்பப்படலை, சம்பந்தப்பட்டவரே.
மீதி
ஏன்னா அவர் அதுல ஒரு பெருமையா இருக்கு, நான் சண்டை போட்டாலும் எனக்கு அதுல ஒரு அது வந்து நியாயமா தான் நான் சண்டை போடுவேன், நியாயம்தான் இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெருமை அவருக்குள்ள இருந்தது.
உம் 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 உம்
அதனாலதான் அந்த ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் இந்த சுபாவம் போதும்.
உம் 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 அந்த ஒரே ஒரு சுபாவத்தினால பிசாசு வந்து அந்த ஆளுகையை அந்த சகோதரர் மேல ஆளுகையை எடுத்துக்குது. அதனாலதான் இயேசுபா வந்து அந்த சொல்லுவாரு, ஒரு முறை வந்து இது பண்ணிட்டு இருக்கப்ப பிசாசு வர்றது வந்து அவருக்கு தெரியுது, மத்த சிஷ்யர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, ஆண்டவருக்கு தெரியுது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அதாவது உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், ஆனா அவனுக்கு வந்து என்னிடத்தில் ஒன்றும் இல்லை.
இல்லை,
அதாவது இப்ப எப்படி நாங்க சொன்னோம், அந்த சகோதரருக்கும் அந்த விக்கிரத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அந்த ஒரு சுபாவத்தினால. அதனால அது சொல்லி எனக்கும் அவனுக்கும் ஒரு ஒரு இடத்துல நாங்க இணையிறோம், இந்த ஒரு குணத்தினால நாங்க ரெண்டும் இணைஞ்சுதான் இருப்போம் அப்படி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தின் அதிபதி வர்றான், ஆனா அவனுக்கு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
எனக்கும் எனக்கும் அவனுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறது.
உம் உம் அப்படின்னு. அதே மாதிரிதான் நம்மளும் எந்த ஒரு குணத்தாலையும் எந்த ஒரு பிசாசோடையும் நம்ம வந்து சம்பந்தமே இருக்காதபடி நம்ம வாழும்போது அந்த குறிப்பிட்ட சத்துரு மேல நம்ம வந்து அதிகாரத்தை ஆளுகையை வந்து நம்ம பெற்றுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா அந்த சத்துரு நம்ம மேலே ஆளுகை செய்த நம்ம தவிர்க்கலாம்.
உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா எல்லாருமே ஒரு அத்தாரிட்டி, ஒரு பவர் நமக்கு வேணும்னு நினைப்போம். உலகத்துல உள்ளவங்க வேற விதமா நினைப்பாங்க. ஆனா கிறிஸ்தவங்களா நமக்கு பிசாசு மேல ஒரு அத்தாரிட்டி பவர் கிடைக்கும் போதே எல்லா விஷயங்களும் வந்து சரியாயிரும். இது வந்து இன்னும் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மூலமா அநேக சத்தியத்தை தெரிஞ்சுக்கொண்டு அந்த குணங்கள்லாம் விடுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து ஒரு பெரிய அத்தாரிட்டி தருவார். மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.